வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டி நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. விருச்சிக ராசியில பிறந்தவங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, அவங்களுடைய விடாமுயற்சியால முன்னேறக்கூடிய வாய்ப்பும் பதுங்கி பாயிற புளிய மாதிரியான குணம் கொண்டவங்க தான் இவங்க. துணிச்சல்காரன் செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனா இருக்கிறதால நீங்க விறுவிறுப்பா செயல்பட்டு காரியத்துல வெற்றிகளை குவிக்கக்கூடியவங்க. கூர்மையான புத்தியும் குணத்துல இமயமலை மாதிரி இருக்கக்கூடியவங்க. விருந்தினர்களை உபசரிக்கிறதுல உங்களுக்கு ஈடு யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் உங்ககிட்ட இருக்கும். எந்த செயலையுமே ஆர்வத்தோடையும் கற்பனை வளத்தோடையும் செய்யக்கூடியவங்க நீங்க. காரியங்களை எளிதிலா முடிக்கக்கூடிய திறமை கொண்டவங்க. தவறு செய்யறவங்க எந்த உயரத்துல இருந்தாலுமே சரி, அவங்கள தட்டி கேட்கக்கூடிய குணம் கொண்டவங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்க எந்த முயற்சியில ஈடுபட்டாலும் அயராது முயன்று பாடுபடக்கூடியவங்க. என்னதான் தோல்வியை சந்திச்சாலும் தன்னுடைய முயற்சியை விட்டு கொடுக்காம இறுதியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கொண்டிருக்கக்கூடியவங்க. இளமை பருவத்துல கஷ்டப்பட்டாலும் நல்லபடியா சம்பாதிச்சு வயோதிக வயதுல உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றல் தெரிஞ்சவங்க. இப்படிப்பட்ட நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவா எடுத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை தொடர்ந்து நாம சந்திச்சுட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண நினைச்சீங்கன்னா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல நீங்க தொடங்குற காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். இது வரைக்கும் இழுபறியா இருந்துட்டு வந்த நிலைமை மாறி உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற போறீங்க. மகனோ மகளோ உங்களுக்கு சிறந்த முறையில இந்த மாதங்கள்ல பெயர் எடுத்துக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொலை தூரத்துல இருந்து கூட உங்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பும், கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவு இது எல்லாமே நீங்கி அந்யோன்யங்கிறது அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் நீங்க மனஸ்தாபங்கள் நீங்கி உங்களுடைய தெளிவான பேச்சுக்கள் மூலமா பிரச்சனையை தவிர்த்து கொள்ள பார்ப்பீங்க. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீடு மன வாங்கக்கூடிய முயற்சி கூட இந்த மாசம் உங்களுக்கு வெற்றி அமையும். துணையோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் பிறந்திருக்குது. இதனால அனுகூலமான பலனையும் பெற முடியும். பிள்ளைகளோட பிடிவாத குணத்தை நீங்க பேச்சு மூலமே கண்டிக்க பாருங்க. அவங்களோட அனுசரிச்சு போகிறதால உங்க மனம் தகுந்த மாதிரி நடந்து கொள்வாங்க. சகோதரர்கள் இந்த மாதம் உங்ககிட்ட பண விஷயங்கள்ல உதவி கேட்டு நிற்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு பணியாளர்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பணியாளர்களா இருக்கிறவங்களுக்கு இது மகிழ்ச்சியான மாதம் தான். நீங்க எதிர்பார்க்கறதை விட பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அலுவலகத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். கோரிக்கைகள் நீங்க வைக்கிற கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவியா தான் இருப்பாங்க.
தொழிலதிபர்களா இருக்கிறவங்க, வியாபாரிகளா இருக்கிறவங்க இந்த மாசத்துக்கு பின்னாடி சிறப்பான பலனை உங்களால பார்க்க முடியும். பணப்பழக்கங்கிறது நல்லாவே அமைஞ்சிருக்கிறது. எதிர்பார்க்காததை விட பணவரவு கூடவே திடீர் செலவு இதெல்லாம் அப்பப்ப வந்து போகும். பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல நல்ல மதிப்பு பெறக்கூடிய வாய்ப்பும் கூடவே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு அனுசரணை நடந்துக்குவாங்க. வேலைக்கு போற பெண்களா இருந்தா இது மகிழ்ச்சியான மாதம்னு சொல்லலாம். சுய தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க செய்யற தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த மாசம் உண்டாகும். அதே மாதிரி நீங்க விடியற் காலையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, வீட்டுல தீபம் ஏற்றுறது நல்லது. தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்யறதும், ஞாயிறு ராகு காலத்துல காளி தேவிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும், கூடவே சனிக்கிழமை தோறுமே ஆஞ்சநேயருக்கு நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதங்களை பொருளாதார ரீதியா பல நல்ல பலன்களை பெற போறீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு இந்த மாசம் பக்கபலமா இருந்து பல செயல்களை செய்ய வைப்பாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுங்கிறது கிடைக்கும். நீங்க நினைச்ச விஷயம் எல்லாமே நடந்து தீரக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இடங்கள்ல தொழில் துவங்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல ஒரு ஆசை உருவாகியிருக்கும். அந்த கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க புதுசா ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அது எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அரசு மூலமாகவும் அரசாங்கம் மூலமாகவோ ஒரு முக்கிய நபர்களோட நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அவங்க மூலமாவே அரசோட பல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொருளாதாரம் பார்க்கக்குள்ள பணத்துக்கு பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதே மாதிரி உங்க கௌரவத்துக்கும் எந்த ஒரு குறைபாடுமே ஏற்படாது. 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துல சுக்கிர பகவானோட செவ்வாய் பகவான் கூட்டணி அமைச்சு ஆட்சி செய்யறாங்க. இதனால உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கூட அமைஞ்சிருக்குது. கூடவே நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல் நலன்ல தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறதால அப்பப்ப வீண் விரைய செலவு வரும். அது மருத்துவ செலவா கூட இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு நீங்க காத்திருக்கக்கூடிய தம்பதிகளா இருந்தா நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வண்டி வாகனங்களை நீங்க போகும்போது மட்டும் கவனமா போங்க. வேகமா ஓட்டிட்டு போகாம நிதானத்தோட செயல்படுறது நல்லது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க நினைச்சது மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க நேர்மறை எண்ணங்களை வளர்றதுக்கு பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பள்ளி கல்லூரிகள்ல சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மனதுல தைரியம் உண்டாகிறதோட மட்டும் இல்லாம பல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த ஜூன் மாதங்கள்ல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றங்கள் பல வகையில ஏற்படக்கூடிய மாதம், உகந்த மாதம்னு சொல்லலாம். தைரியமும் தன்னம்பிக்கையோடையும் இருந்து நீங்க செயல்பட்டீங்கன்னாவே பல நன்மைகள் உங்களுக்கு இந்த மாசம் ஏற்படும். அதே மாதிரி அப்பப்ப சில மன வருத்தத்தை தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கலாம். அதை எல்லாமே விட்டு தள்ளிட்டு விடாமுயற்சியோட செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்க தர வேண்டிய விஷயம் ஒண்ணே ஒண்ணு, கடின உழைப்பும் அர்ப்பணிப்பு உணர்வும் தான். இதனால பல நல்ல பலனை உங்களால பெற முடியும்.
அதே மாதிரி இந்த வீடு, நிலம், வாகனம், சொத்து இது எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. நீங்கள் செய்கிற தொழிலில் ஒரு முன்னேற்றம், அதே மாதிரி பணத்தை முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலைன்னு பார்க்குறப்ப நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொந்த ஊர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இந்த மாதம் செய்யாமல் கொஞ்சம் தள்ளி போடுறதும் பொறுமையோட செயல்படுறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த மாதம் கொஞ்சம் தேவையில்லாத அனாவசிய செலவுங்கிறது அதிகரிக்கும். கடன், வழக்கு பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிக பணி காரணமாக உங்களுக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் முறையான தூக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்றது நல்லது. கூடவே தேவையான ஓய்வையும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. ஆன்மீக நடவடிக்கைகளை, அதாவது ஆன்மீக சார்ந்த ஈடுபாடுகளை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்றது மூலமாக மனசில் ஒரு அமைதி ஏற்படும். அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயிற்சி எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மாணவர்களாக இருக்கிறவங்க சிறப்பான கல்வி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரம்ப கல்வியில் இருக்கிறவங்களோ உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கும் சிறப்பான செயல்பாடுகளால் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப இந்த மாதம் காதலர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சிங்கிறது அமைஞ்சிருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி காதலிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் குடும்ப உறுப்பினர்களோட அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. காதலிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க திருமணத்துக்காக பெற்றோர் இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களோட சம்மதம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நல்லா இருக்குது. ஒரு சிலருக்கு பல வாய்ப்பு வரும். அதே மாதிரி துணையை தேர்ந்தெடுக்கிறப்ப மட்டும் வரன் தேடக்கூடிய நபராக இருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்து தேர்ந்தெடுங்க. உங்கள் துணையோட ஆதரவு இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார சிக்கலை சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. திருமணமான தம்பதிகளாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வாழ்வில் மகிழ்ச்சிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நிறையவே இருக்குது. அவங்க உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிடாமல் பார்த்துக்கோங்க. இதனால வாழ்க்கை துணையோட உங்களுக்கு இடையே பிரச்சனைங்கிறது அப்பப்போ வரலாம். அதனால அவங்க கிட்ட பழகுறப்ப நீங்கள் இடைவெளி விட்டு பழகுறது தான் நல்லது. தனிப்பட்ட விஷயங்களை அவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் சிவபெருமான் வழிபாடும் மகான்களை வழிபடுறது மூலமாக உங்கள் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி கொண்டு வர முடியும். நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப வருமானம், சேமிப்பு, பணத்தை செலவழிக்கிறது இது எல்லாமே கொஞ்சம் அப்பப்போ வந்து போகும். இருந்தாலும் நீங்கள் நஷ்டத்தை தவிர்க்கணும்னா பணத்தை சரியான திட்டமிடலோட செலவு செய்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் சேமிக்க நினச்சிங்கன்னா உங்கள் துணையோட பேரில் சேமிக்க பாருங்கள். நீங்கள் மற்றவங்களுக்காக பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே சமூகத்தில் பேர் புகழ் இது எல்லாமே கிடைக்கும். பணம் செலவாகுதுன்னு கவலைப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கிற பழக்கத்தை ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் செலவை திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. புதிய பணி செய்கிறது, பொருளாதார வளர்ச்சி இது எல்லாமே இந்த மாதம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி மூதாதையர் சொத்து, முன்னோர்கள் சொத்து உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு பலருக்கு அமைஞ்சிருக்குது. தாயிடமிருந்து கூட பணம் பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. நீங்கள் சிவபெருமானை வணங்குறது மூலமாக பொருளாதார வளர்ச்சிங்கிறது ஏற்படுத்தி கொள்ள முடியும். உத்தியோகம் பார்க்குறப்ப பல முன்னேற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
வாழ்க்கையில முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்க மனசுல நீண்ட நாளாவே இருந்துட்டு இருந்த விருப்பம் நிறைவேறும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களா இருந்தா உத்தியோக விஷயத்துல முன்னேற்றத்துக்கு இடம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க இடம் மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆராய்ச்சி துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த மாசம் அனுகூலமான மாதம்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் இது தொழில் முன்னேற்றத்துக்கு பல வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பல கூட்டாளிகள் உங்களோட இணைய விரும்புவாங்க. உங்க வாழ்க்கை துணை, குடும்ப உறுப்பினர்களுக்கு எல்லாருமே ஆதரவாக செயல்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அவங்க கூட உங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட தயாராக இருப்பாங்க. புதிய யோசனைகளை உங்களுக்கு தருவாங்க. அதனால பொருளாதார முன்னேற்றங்கிறது வெற்றி அடைஞ்சிருக்கும். ஆரோக்கியம் பார்க்குறப்ப இந்த குடல், மலச்சிக்கல், பற்கள், வாய் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் நீங்க மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிட்டா இந்த மாதங்கள் அது நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதிக உழைப்பை தொடர்ந்து நீங்க கொடுத்துருக்கிறதால சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமான தூக்கத்தை ஏற்படுத்திக்கிறதும் மன ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாக்கிறதும் நல்லது. சரியான ஓய்வு, தூக்கம் இதை மட்டும் நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தாலே உங்க உடல் ஆரோக்கியம் நல்லாயிரும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க உங்க லட்சியங்களை அடையிறதுக்கு ஏற்ற மாதமா தான் அமைஞ்சிருக்குது. நூலகம் போகிறது, மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்றது, இது எல்லாமே நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. அரசு தேர்வுக்கு தயாராகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.